Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் T N P S C champ current affairs October மாதத்திற்கான ஒன்று மற்றும் இரண்டு தேதிகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் கேள்விகள் பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா, நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பார்த்திங்கன்னா திரைப்படத்துறையில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது தான் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது. ஸோ இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு, மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு. வருஷம் பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான இந்த விருது தான் வந்து மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா நடிகை வஹிதா ரஹ்மான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஸோ இந்த இரண்டு வருடங்களும் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து மணிப்பூரில் ஆயுதப்படைகள் சிறப்பு சட்டம் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் எந்த மாநிலத்தில் வந்து ஆயுதப்படைகளுக்கான சிறப்பு சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது? கேள்விகள் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மணிப்பூர். ஸோ இந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொது ஒழுங்கை பராமரிக்க அவசியமானதாக கருதினால் தேடுதல், கைது, துப்பாக்கி சூடு நடத்துதல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள படையினருக்கு ஏஎஃப்எஸ்பிஏ அப்படிங்கிற அந்த சட்டம் வந்து சொல்லுது. அடுத்து அக்டோபர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தன்னார்வ இரத்த தான தினம் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அக்டோபர் ஒன்று வந்து தன்னார்வ இரத்த தான தினம், அதாவது உயிர் காக்கும் சேவையில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கிய நோக்கத்திற்காக அக்டோபர் ஒன்று வந்து தன்னார்வ இரத்த தான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்று சர்வதேச முதியோர் தினம். சர்வதேச முதியோர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி. அடுத்து வானிலையை அறிய புதிய செயலியை வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அந்த செயலியோட பேர் என்ன அப்படின்னா டிஎன் அலாட் அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா வானிலை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, அதாவது மழை, வெள்ளம், வானிலை போன்றவை குறித்த தகவல்களை அறிய தமிழக அரசு இந்த ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த செயலியோட பெயர் டிஎன் அலாட் அப்படிங்கிறது. அடுத்து மணிமேகலை விருது. ஸோ இந்த விருது வந்து யாருக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மணிமேகலை விருது அப்படிங்கிறது சுய உதவி குழுக்கள் மற்றும் கூட்டமைப்புகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு விருது. அடுத்து இராணுவ மருத்துவ பிரிவில் முதல் பெண் இயக்குனர் பொறுப்பேற்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய இராணுவ மருத்துவ சேவைகளின் முதல் பெண் தலைமை இயக்குநராக கடற்படை துணை தளபதி மருத்துவருமான ஆர்த்தி சரீன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இராணுவ மருத்துவ பிரிவில் முதல் பெண் இயக்குநராக பொறுப்பேற்றவர் ஆர்த்தி சரீன் அவர்கள். அடுத்து தொழிற்சாலைகள் வேலைவாய்ப்பில் தமிழகம் முதலிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிக்கை வந்து நிதி ஆயோக் வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. தொழிற்சாலை மற்றும் வேலைவாய்ப்பில் வந்து தமிழக அரசு வந்து முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஐந்து இடத்துல வந்து ஃபஸ்ட்டு தமிழகம், இரண்டாவது வந்து குஜராத், அடுத்து மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா. ஸோ இது வந்து வரிசைப்படுத்துகளை கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழகம், இரண்டாவது குஜராத், மூன்றாவது மகாராஷ்டிரா, நான்காவது உத்தரப்பிரதேசம், ஐந்தாவது ஆந்திரா. கூடுதல் நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உலக புத்தாக்க குறியீட்டில் இந்தியா முப்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. ஸோ இந்த அறிக்கை வெளியிட்ட அமைப்பு எது அப்படின்னா ஜெனீவாவில் உள்ள உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு இந்த குறியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதலிடத்தில் யார் இருக்காங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்து. அடுத்த கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நீதியரசர் ஸ்ரீராமு அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நீதியரசர் ஸ்ரீராமு அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதி ஆவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான ஒரு கேள்வி, இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உலக புத்தாக்க குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உலக புத்தாக்க குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.